அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் ஆசீர்வாதத்தோடு இந்த ஓய்வு நாளின் காலை பொழுதை காண்பதற்கு எங்களுடைய கண்களை விழிக்கச் செய்த தயவிற்காய் உம்மை ஸ்துதிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் மீண்டும் இந்த பரிசுத்த நாளின் காலையின் பொழுதை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நம்மை தெரிந்து கொண்ட தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து இந்த நாளில் வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த ஓய்வு நாளின் வாழ்த்துக்களை கூறி உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளின் செய்தியில் நாம் ஒரு சத்தியத்தை கற்றுக்கொள்ளப் போகிறோம். ரோமர் பத்தாவது அதிகாரம். அந்த செய்தி என்ன சொல்லுகிறது என்றால், சுவிசேஷத்திற்கு எல்லோரும் கீழ்ப்படியவில்லை. அதை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிற வார்த்தை, எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசிக்கிறவன் யார் என்று சொல்லுகிறார். ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் என்கின்ற வார்த்தைகளை குறித்து இன்றைக்கு தியானிக்கப் போகிறோம். சுவிசேஷத்திற்கு எல்லோரும் கீழ்ப்படியவில்லை என்று சொல்லுகிற இந்த சப் வார்த்தை ரோமர் பத்தாவது அதிகாரம் இங்கு பதினைந்து பதினாறாவது வசனத்திலே இந்த வாசகத்தை நாம் வாசிக்கிறோம். ரோமர் பத்து பதினாறு பதினேழாவது வசனத்திலே இந்த வாக்கியத்தை வாசிக்கிறோம். சுவிசேஷத்திற்கு எல்லோரும் கீழ்ப்படியவில்லை என்று சொல்லுகிற வார்த்தை எப்படிப்பட்டதாய் நமக்கு காணப்படுகிறது? அன்பு பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் நூற்றி இருபது ஆண்டுகளாக மோசேயை கொண்டு ஆண்டவர் அக்கால மக்களுக்கு சத்தியத்தை சொன்னார். ஆனால் அவர்கள் செவிசாய்க்க கூடாத ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்பொழுதும் ஏசாயா பக்தன் சொல்லுகிற வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஒன்றிலே, எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது என்று சொல்லுகிறார். இதைத்தான் இங்கு பவுல் சொல்லுகிறார், ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறான் என்று. நெகேமியாவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கே ஆண்டவர் இதை குறித்து நெகேமியாவின் மூலம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்.
நெகேமியாவின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், தேவ சமூகத்தில் ஈர்க்கப்பட்டிருக்கிற நாம் எல்லோருமே ஆண்டவருக்கு எந்த அளவு நாம் மகிமையை செலுத்துகிறோம் என்பதை அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளில் தேவனுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். அப்படி இருக்க சுவிசேஷத்திற்கு எல்லாரும் கீழ்ப்படியவில்லை. இதை குறித்து ஏசாயா எங்கள் மூலமாய் சொல்லுகிற வார்த்தை என்ன என்பதை நாம் படித்தோம். ஒன்று யோவானின் புஸ்தகம் இங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், யோவான் நற்செய்தி நூல் பனிரெண்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்திலே அங்கு ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, யோவான் பனிரெண்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனம் வார்த்தை இப்படி சொல்லுகிறது. இயேசு அவர்களை நோக்கி, இந்த சத்தம் என் நிமித்தம் உண்டாகாமல் உங்கள் நிமித்தமே உண்டாயிற்று. இப்பொழுதே இந்த உலகத்திற்கு நியாய தீர்ப்பு உண்டாகிறது. இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுவார். தேவனுடைய வார்த்தைகளை கீழ்ப்படியக்கூடாத ஒரு மனப்பக்குவம் ஆண்டவர் காலத்தில் இருந்தே உண்டாயிற்று. அவர் சொல்லியே மக்கள் கேட்கவில்லை என்று இந்த வசனம் சொல்லுகிறது. எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகத்திற்கு இப்பொழுதே நியாய தீர்ப்பு உண்டாகப் போகிறது. அது என் நிமித்தம் அல்ல, உங்கள் நிமித்தமே இந்த நியாய தீர்ப்பு உண்டாகப் போகிறது. அப்படி என்றால் எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் எந்த அளவு சத்தியத்தின் மீது ஆண்டவருக்கு வாக்கு கொடுத்து இருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். யோவான் பன்னிரெண்டு முப்பத்தி எட்டு சொல்லுகிறது, கர்த்தாவே, எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன வசனம் நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அன்பு பிள்ளைகளே, எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? இன்றைக்கு தேவ வசனத்தை, ஆண்டவருடைய சப்தத்தை கேட்கக்கூடாத ஒரு பெரிய கொடூரமான காலம் இந்த லோகத்தில் வந்திருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை ரோமர் பத்து பதினேழிலே, ஆதலால் விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும் என்று சொல்லுகிறார். விசுவாசம் கேள்வியினால் வரும். இது எப்படி விசுவாசம் கேள்வியினால் வரும்?
ரோ எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிப்போம் என்றால், நல்ல கனி உண்டாயிருக்க நேர்த்தியும் பச்சையுமான ஒலிவ மரம் என்னும் பேரை கர்த்தர் உனக்கு இட்டார். ஆனால் மகா அமளியின் சத்தமாய் அதை சுற்றிலும் நெருப்பை கொளுத்துகிறார். அதன் கொம்புகள் முறிக்கப்பட்டது. நல்ல கனி உண்டாயிருக்கிற நேர்த்தியும் பச்சையுமான ஒலிவ மரம் என்று உனக்கு பேரை கர்த்தர் இட்டார். ஆனால் அந்த பேரை நீ காத்து கொள்ளாமல் போனபடியினால் உன்னை சுற்றிலும் அக்கினியை கொளுத்துகிறார், அதன் கொம்புகள் முறிக்கப்பட்டது என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அப்போஸ்தலர் இரண்டு முப்பத்தி ஒன்பது. அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளிலே நாம் எவ்வளவு நாம் விசுவாசத்தை காண்பிக்கிறோம் என்பதை நாம் சற்று உணர வேண்டும். அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாகியிருக்கிறது என்று சொல்லி. அன்பு பிள்ளைகளே, வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது. ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். என்ன வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார்? நாம் எல்லோரும் அவருடைய சன்னிதானத்தில் வீற்றிருக்க வேண்டும். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராக இயேசு கிறிஸ்து எனும் இரட்சகர் வரை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம் என்று அவர் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். உண்மையில் அவருடைய வருகை எதிர்பார்க்கிற நாம் எல்லோரும் சத்தியத்திற்கு எந்த அளவு செவியை சாய்க்க வேண்டும் என்பதை நாம் சற்று உணர வேண்டும். எபேசியரின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையின் பலன், எபேசியர் இரண்டு பனிரெண்டிலே அவர் சொல்லுகிற வார்த்தை, எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களுக்கு இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்திலே தேவனற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள்.
அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைக்கு அந்நியரும் நம்பிக்கையற்றவர்களும் நம்பிக்கை இல்லாதவர்களுமாய் இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். அன்பானவர்களே, பவுல் சொல்லுகிற வார்த்தை, நாம் தேவனுடைய ஜீவிதத்திலே நாம் விசுவாசத்தை எந்த அளவு தேவனுக்கு ஈர்த்து கொண்டு இருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். நம்முடைய காலங்கள் தேவ சமூகத்தில் எப்படியெல்லாம் ஈர்க்கப்பட்டு இருக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். விசுவாசம் என்பது கேள்வி, கேள்வி என்பது தேவனுடைய வசனம். அந்த கேள்விக்கு விடை தேவனுடைய வசனத்தில் தான் இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுப்பவைகளும் அவைகளே என்றுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவரோடு இசைந்திருக்கிற அந்த அனுபவத்தை எப்படி பார்க்கிறோம்? சற்று யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் தேவனோடு இருக்கிற அந்த அனுபவத்திலே நாம் எந்த அளவு நம்மை ஆண்டவருக்கு சாட்சியாக ஒப்புக் கொடுக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை இந்த அளவு எப்படி வைத்திருக்கிறார்? இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகளையும் நான் கூட்டி சேர்க்க வேண்டும். அவைகளின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும் என்று யோவான் பத்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே வாசிக்கலாம். இந்த தொழுவத்தில் அல்லாத வேறே ஆடுகளும் உண்டு. அந்நியர்களும் பரதேசிகளுமாய் இருக்கிற நாம் எப்படி இருக்கிறோம்? அந்த ஜனங்களுக்காக மாத்திரமல்ல, சிதறி இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை ஒன்றாக சேர்க்கிறதற்கும் மரித்து போகிறோம் என்றும் தீர்க்கதரிசியானவர் சொல்லுகிறார். யோவான் பதினோராவது அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாவது வசனம். அந்த ஜனங்களுக்காக மாத்திரமல்ல, சிதறி இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை ஒன்றாக சேர்க்கிறதற்காகவும். அன்பு பிள்ளைகளே, சிதறி இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை கூட்டி சேர்ப்பதற்காகவும் என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார்.
எண்பத்தி ஆறாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற தேவ சப்தம் நம்மிலே எப்படி பலன் கொண்டு இருக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். எண்பத்தி ஆறாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனம் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் உண்டாக்கின எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக பணிந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். நீர் உண்டாக்கின எல்லா ஜனங்களும் உமக்கு முன்பாக வந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். இந்த தொழுவத்தில் அல்லாத வேறே ஆடுகள் எனக்கு உண்டு என்று சொன்னாரே, இன்றைக்கு அந்த தொழுவத்தில் அல்லாத வேறே ஆடுகள் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து பணியக்கூடிய ஒரு காலம் வரும் என்று இந்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அன்பு பிள்ளைகளே, விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும் என்று சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, அக்காலத்திலே ஜனங்களுக்காக கொடியாக நிற்கும் ஈசாயின் வேருக்காக ஜாதிகள் விசாரித்து கேட்பார்கள். அவருடைய நாமஸ்தலம், அவருடைய தாபரஸ்தலம் மகிமையாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். அக்காலத்திலே ஜனங்களுக்கு கொடியாக நிற்கும் ஈசாயின் வேருக்காக ஜாதிகள் விசாரித்து கேட்பார்கள், அவருடைய தாபரஸ்தலம் மகிமையாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, இந்த தொழுவத்தில் அல்லாத வேறு ஆடுகள் எனக்கு உண்டு, அவைகளை நான் கூட்டி சேர்க்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த அளவு தேவ சமூகத்தில் நம்முடைய விசுவாசத்தை காண்பித்து கொண்டிருக்கிறோம்? விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும் என்று சொல்லி இருக்கிறாரே, அந்த வார்த்தையின் பலன் நம்ம எந்த அளவு தேவ சமூகத்தில் இருக்கிறது என்பதை யோசித்து நாம் கர்த்தரை ஏற்றுக்கொண்டிருக்கிற அனுபவத்தை நாம் பார்க்கும்போது, ஆண்டவர் நமக்கென்று வைத்திருக்கிற அந்த மேலான பாத்திரத்திலே நாம் தான் பானம் பண்ண வேண்டும், நாம் தான் புசிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அந்த பாத்திரம் வேறொரு வேறொருவருக்கு மாறி செல்வதற்கு நம்முடைய செய்கை ஒரு காரணமாக இருக்கக்கூடாது. கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக எனக்காக மரித்த தேவனுடைய அந்த ஜீவன், நமக்காக சிந்தப்பட்ட அந்த இரத்தம் எல்லா நிலைகளிலும் நாம் பயனுள்ளதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஒருவர் ரத்தம் இல்லாதவருக்கு ஒருவர் ரத்தம் கொடுக்கிறார் என்றால் அந்த ரத்தம் கொடுக்கிற அந்த மகனுடைய நல்ல எண்ணங்களை நாம் எப்படி இந்த உலகத்தில் மதிக்கிறோம்? அதே போல இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற நம் அனைவருக்காக ஒருவர் ரத்தம் சிந்தினார் என்றால் அவருடைய ரத்தம் சிந்துதல் இல்லாமல் நமக்கு மீட்பு இல்லை, பாவ மன்னிப்பு இல்லை என்று வேதம் சொல்லுகிறது எபிரேயர் ஒன்பது இருபத்தி இரண்டிலே. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அந்த இரத்தத்தினால் நாம் கழுவப்பட்டு இருக்கிறோம் என்று ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதாவது வசனத்திலே வாசிக்கிறோம். கழுவப்பட்ட நாம் மீண்டும் நம்முடைய சரீரத்தை அசுத்தப்படுத்தாது காத்துக்கொள்ள வேண்டும். மாமிசத்தின் கிரியைகளிலிருந்து நாம் வெளிப்பட தேவன் நமக்கு அநேக உபாயங்களை சொல்லி இருக்கிறார். அந்த உபாயங்களை தேவ வசனத்தின் மூலமாக நாம் படித்து அந்த வாழ்க்கையை நாம் மீண்டும் திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை இந்த நாளின் காலையில் அழைத்திருக்கிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ ஜனமே, நாம் நம் நம்பிக்கையை தளர விடாமல் நாம் கேட்ட வசனம் நம்மை ரட்சிப்பின் பாதையில் அழைத்து செல்லும் என்கின்ற நம்பிக்கையில் நம்முடைய வாழ்க்கை காணப்பட தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து நல்ல ஈவுகளினாலே எங்களை ஏற்று பலப்படுத்தி, விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும் என்று கற்றுக்கொண்டோம். அந்த வார்த்தையின்படி நாங்கள் நடக்க வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் வழிநடத்தி காத்துக்கொள்ள கிருபை செய்யும். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் நம்முடைய விசுவாசத்திற்கு ஊன்றுகோலாக ஊக்குவிக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.